வணக்கம். Siddhargal Thiruvadi இணையதள ஆன்மீக வலைக்காட்சி மூலம் உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. நீண்ட இடைவெளிக்கு பிறகு மீண்டும் உங்கள் Siddhargal Thiruvadi குன்னு. ஏற்கனவே நம்ம வந்து பிரபஞ்சத்தை பற்றி பார்த்துட்டு இருக்கோம். அதில் ஆகாயத்தை பற்றி பார்த்தோம், காற்றை பற்றி பார்த்தோம், நெருப்பை பற்றி பார்த்தோம். இன்னும் இரண்டு நீரும் நிலமும் அப்படி இருக்குது. அதற்கு முன்பாக நாம் வந்து இன்னைக்கு தன்னை அறிதல் அப்படிங்கிற ஒரு சப்ஜெக்ட் இன்னைக்கு நம்ம பேச வேண்டிய ஒரு கட்டாயத்தில் இருக்கிறேன். தன்னை அறிதல் அப்படிங்கிறது Self Realisation அப்படிங்கிறத பற்றி நம்ம இந்த காணொலியில் நம்ம பார்க்கலாம். பொதுவாக கடவுளை வந்து நம்ம தேடி போயிட்டுருக்கோம். பக்தி மார்க்கத்தில் இருக்கிறவங்க எல்லாம் வந்து கோயிலை தேடி இறைவனை போய் முக்தி அடைஞ்சவங்க நிறைய இருக்காங்க. நால்வர், அப்பர், சுந்தரர், மாணிக்க வாசகர், இவங்களெல்லாம் வந்து நால்வர், 64 3 நாயன்மார்கள் இவங்கெல்லாம் இருக்காங்க. இவர்களெல்லாம் பக்தி மார்க்கத்தில் இறைவனை தேடியவர்கள். ஞான மார்க்கத்தில் இறைவனை தேடியவர்கள் சித்தர்கள், முனிகள், ரிஷிகள் இவங்களெல்லாம். இப்போ இவங்க ரெண்டு பேருக்கும் என்ன வித்தியாசம்? தன்னை வருத்தி உடலை வருத்தி மெய்ப்பொருள் கண்டு இறைவனை கண்டவர்கள் தான் நான் வந்து பக்தி மார்க்கத்தில் இருந்தவங்க. ஆனால் தன்னுள் பயணித்து தன்னை அறிந்து தன்னுள் பயணித்து இறைவனை கண்டவர்கள் சித்த பெருமக்கள். தன்னை அறிதல் அப்படின்னா என்ன அப்படிங்கிறது தான் உன்னுள் உத்தமனை காணும் சாகா கல்வி. உன்னுள் உத்தமனை காணும் சாகா கல்வி. அது என்ன சாகும் கல்வி, சாகா கல்வி? இப்போ நம்ம பள்ளிக்கூடத்துல போய் படிக்கிற இந்த கல்வி, பட்டறிவுன்னு சொல்லிக்கிற அனுபவங்கள் மூலமாக கிடைக்கிற இந்த கல்விகள் எல்லாம் வந்து நாம் இந்த உடல் இருக்கிற வரை, உடல், உயிர், ஆன்மா இந்த மூன்றும் கலந்திருக்கும் பொழுது நமக்கு கிடைக்கிற இந்த கல்வி, இந்த அறிவு, இந்த உடல் போனாலோ உயிர் போனதுக்கு அப்புறம் இந்த கல்வி அழிந்துவிடும். ஆனால் நம்முள் தன்னுள் உத்தமனை காண்டு மிகப்பெரிய ஒரு ஞானத்தை பெற்ற அந்த ஞானம் ஒவ்வொரு பிறவியாக நமக்கு தொடர்ந்து வந்துகிட்டே இருக்கும். அதுதான் சாகாத கல்வி. உன்னுள் உத்தமனை நீங்கள் கண்டுவிட்டால் இந்த கல்வி நீங்கள் சாகாத கல்வியா நம்ம வந்து அமைஞ்சிரும் அப்படின்னு நிறைய மகான்கள் சொல்லியிருக்காங்க. இந்த உத்தமனை காணும் அப்படின்னா இதுக்கு ஏன் இந்த சப்ஜெக்டுக்கு நான் உள்ள வந்திருக்கேங்கிறத நான் வந்து இந்த காணொலியோட கடைசி இதுல சொல்றேன். ஏன் இந்த பர்டிகுலர் சப்ஜெக்ட் நான் எடுத்தேன் அப்படிங்கிறதுக்கு. Self realisation.
ஏற்கனவே நம்ம வந்து இறைவனை வந்து நாம வந்து பிரபஞ்சமா பார்க்கிறோம். பிரபஞ்சம், இந்த பிரபஞ்சத்தில் தான் நிலம், நீர், நெருப்பு, காற்று, ஆகாயம். சித்தர்கள் சொன்ன ஆகாயம், காற்று அந்த ரிவர்ஸ்ல வரும். இதை நம்ம ஒவ்வொன்றா நம்ம பார்த்துட்டு இருக்கோம். இறைவனை பிரபஞ்சமாக பஞ்சபூதமாக நம்ம பார்த்துட்டு இருக்கிறோம். கோயில்ல போய் தான் இறைவனை அடைய முடியும், தரிசிக்க முடியும் அப்படிங்கிற கூற்றுக்கு நாம் எதிரான ஒரு கருத்தில் இருக்கிறோம். அப்போ நம்ம வந்து அந்த உன்னுள் உத்தமனை காண வேண்டும், நம்முள் பயணிக்க வேண்டும் அப்படின்னா நாம வந்து எப்படி பயணிக்கணும் அப்படிங்கிறத பத்தி நம்ம பார்க்கலாம் இந்த பதிவில். நான் ஒவ்வொரு பதிவிலும் சொல்வதுண்டு, நம்ம எல்லாருமே வந்து சித்தர்கள் தான். சித்தர்களுக்கும் மானிடர்களுக்கும், சித்தர்களே வந்து மனிதர்களாக இருந்து சித்தர்களாக மாறியவர்கள் தான். உள்ளம் பெருங்கோவில் மூணுடம்பே ஆலயம் கள்ள புலனைந்தும் காலா மணிவிளக்கு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அப்படின்னா அந்த உள்ளம் தான் பெருங்கோவில், ஊன் உடம்பு தான் ஆலயம் அப்படிங்கிறத நம்ம வந்து பல பதிவுகள்ல இருந்து நம்ம வந்து சொல்லிட்டு இருக்கோம். இதுல நாம சித்தர்களுக்கும் நமக்கும் உள்ள என்ன வேறுபாடு, எப்படி அவங்க சித்தர்களா இருந்தாங்க, நாம மானிடர்களா இருக்காங்க. அவங்க வந்து இல்லறம் கலந்த ஒரு ஆன்மீகத்தை நாம பயணிக்கிறோம். அவர்கள் இல்லறத்திலிருந்து வெளியே வந்து தனியா வந்து அவங்க ஆன்மீகத்தை மட்டும் கையில் எடுத்திருக்காங்க. ஸோ அப்போ அவங்க வந்து என்ன மாதிரி தன்னுள் எப்படி அவங்க பயணிச்சாங்க அப்படிங்கிறதுக்கு தான் நம்ம வந்து Self Realisation, எப்படி சித்தர்கள் அடைந்தார்கள் அப்படிங்கிறதுக்கு தான் நம்ம பார்க்கிறோம். பொதுவாக சித்தர்களுக்கும் நமக்கும் உள்ள வித்தியாசம் என்னன்னா, அவங்க வந்து அட்டாங்க யோகம், 8 வகையான யோகங்களை அவங்க வந்து அவங்க கத்துக்கிட்டு அட்டமா சித்துக்களை அடைந்தார்கள். இந்த அட்டமா சித்துக்களை அடைய வேண்டும் என்றால் அட்டாங்க யோகம் நாம பயில வேண்டும். இந்த அட்டாங்க யோகம் அப்படின்னா என்னன்னா, இயமம், நியமம், ஆசனம், பிரணயாமம், பிரத்யாகரம், தாரணை, தியானம், சமாதி அப்படிங்கிற ஒரு 8 வகையான யோகங்கள். இயமம் அப்படிங்கிறது வந்து இந்த உடல் ரீதியா பிறருக்கு எந்த தீங்கும் செய்யக்கூடாது அப்படிங்கிறது தான் வந்து நிறைய இருக்குது. சுருக்கமா சொல்றேன். நியமம் என்பது மன ரீதியாக யாருக்குமே வந்து தீங்கு செய்யக்கூடாது, இதுதான் நியமம். ஆசனம் உடற்பயிற்சியின் மூலமாக நம்ம உடலை பக்குவப்படுத்திக் கொள்வது. பிரணயாமம் உங்களுக்கு தெரியும், மூச்சு பயிற்சி. பிரத்யாகாரம் அப்படிங்கிறது வந்து புலனடக்கம், இந்த மெய், வாய், கண் இதெல்லாம் இருக்கு இல்லைங்களா, இதன் மூலமாக வந்து தீயவை பேசாதே, நுகராதே, பேசாதே அப்படிங்கிற மாதிரியான இந்த புலன்களை அடக்கும், இந்த மனம் கூட வந்து ஒரு புலன் தான், அதை அடக்கும் ஒரு வித்தை தான் வந்து பிரத்யாகாரம். தாரணை அப்படின்றது வந்து ஒரு நிலைத்து நிற்கிற, நம்ம எதையும் வந்து ஒரு பர்டிகுலர் இதுல வந்து இப்ப நம்ம வந்து இங்க உட்கார்ந்து ஒன்றை இப்போ சில பேர் சாப்பிடும் போதே பேசிட்டு இருப்பாங்க, சாப்பிடும் போதே பேசி ஒரு பல இது இருப்பாங்க. அது மாதிரி இல்லாம ஒரே ஒரு நிலையில இருக்கிற இதுதான் வந்து தாரணை அப்படின்னு சொல்லுவோம். அடுத்து தியானம், மனதை ஒருநிலைப்படுத்தும் ஒரு சின்னதா வந்து ஒரு பயிற்சி தான் வந்து தியானம். அடுத்து சமாதி. சமாதிங்கிறது வந்து நம்ம தியானத்தோட அட்வான்ஸ் ஸ்டேஜ்னு கூட சொல்லலாம். இது சமாதின்றது வந்து குண்டலினி யோகத்தின் அது ஒரு அங்கம் தான். தன்னிலிருந்து வெளி உலகத்தை காணும், அதாவது கிட்டத்தட்ட பிரபஞ்சத்தையே காணும் அந்த சக்தி வந்து இந்த சமாதி நிலைக்கு உண்டு. இதையெல்லாம் நாம் வந்து இந்த அட்டாங்க யோகங்களை முதல்ல வந்து இந்த இயமம் நியமம் கொண்டு போனாலே நாம் நம்முள் பயணிக்கிற அந்த குவாலிஃபிகேஷன் வந்துடும். அதாவது பிறருக்கு தீங்கு நினைக்காமல் பிறரை உடல் ரீதியாக எந்த துன்புறுத்தலும் இல்லாமல் இருந்தாலே நம்ம வந்து குவாலிஃபைட் ஆயிடுவோம். அதுக்கப்புறம் தான் வந்து நமக்கு வந்து ஆசனம், பிராணாயாமம், பிரத்யாகாரம், தாரணை, சமாதி எல்லாம் அடுத்தடுத்து நமக்குள்ளே உட்காந்துருவோம். நம்ம முதல்ல அந்த ப்ரிலிமினரி ஸ்டேஜ், அந்த ப்ரிலிமினரி ஸ்டேஜ் வந்து நம்மளை பக்குவப்படுத்திக்கணும். முதல்ல இந்த நம்ம வந்து சஸ்டெயின் ஆகணும் இல்லையா, அதுக்கான அந்த பயிற்சி தான் முதல்ல இருக்குது. அப்புறம் அட்டமா சித்துக்கள். அட்டமா சித்துக்கள் எப்போ வரும்? இந்த அட்டாங்க யோகங்களை நீங்கள் பயின்று நீங்கள் உங்களுள் பயணித்து இந்த குண்டலினி யோகங்கள் எல்லாம் நீங்க போனதுக்கு அப்புறம் உங்களுக்கு ஒரு சக்திகள், சித்துக்கள் கிடைக்கும். அந்த சித்துக்கள் தான் வந்து அட்டமா சித்துக்கள் அப்படின்னு சொல்லுவோம். இந்த அட்டமா சித்துக்கள் தான் வந்து என்னன்னா ஒரு 8 வகையா பிரிக்கிறாங்க. அனிமா அப்படின்னு, அனிமாங்கிறது வந்து உங்கள் உடலை கடுகு போல கூட சிறுத்துக்கலாம் அப்படின்னு கூட சின்னதாக்கிக்கலாம். மகிமா என்பது அதே மாதிரிதான், மலை போல உங்கள் உடலை நீங்கள் பெரிதாக்கிக் கொள்ளலாம். லஹிமா என்பது காற்றை போல லேசாக உங்கள் உடலை மேலே இருந்து பறக்கலாம். நிறைய இன்னைக்கு சக்கரை அம்மாள், கோடி சுவாமிகள் இவங்கெல்லாம் ஒரு இடத்துல இருந்து இன்னொரு இடத்துக்கு பறந்து போய் கேள்விப்பட்டிருப்பீங்க. இதெல்லாம் எப்படின்னா இந்த லஹிமாங்கிற ஒரு சக்தியின் மூலமாக. அப்புறம் வந்து கரிமா அப்படின்றது கடினமானது, மலை போல காற்றை போல வலுவான அந்த மாதிரி ஒரு கடினமான நம்ம ஒரு உடலை என்னதான் அசைச்சாலும் அசைக்க முடியாத ஒரு விஷயம் தான் கரிமா. அப்புறம் வந்து பிராப்தி அப்படின்னு சொல்றோம். இது எந்த ஒரு பொருளையும் நம் வசப்படுத்திக் கொள்வதுதான் பிராப்தி அப்படின்னு சொல்றோம். பிரகாமியம் அப்படிங்கிறது ஒன்று இருக்குது, அது கூடு விட்டு கூடு பாயுது. என்னுடைய ஆன்மா உங்களுடைய உடலுக்குள் சென்று உங்களுக்கு தேவையானதை செய்கிற அந்த இதுதான் கூடு விட்டு கூடு பாயுதல், அதுதான் பிரகாமியம் அப்படின்னு நம்ம சொல்லுவோம். அடுத்தது ஈசாத்துவம். ஈசாத்துவம் அதாவது தேவாதி தேவர்கள் அப்படின்னு சொல்லுவோம்ல, இவர்களெல்லாம் வசப்படுத்துவதுதான் ஈசாத்துவம். இறுதியாக நம்ம வந்து வசித்துவம், அதுதான் வந்து உலகத்தில் உள்ள அத்தனையையும் நாம் வசப்படுத்தும் அந்த கலைதான் வந்து வசித்துவம். இது எல்லாமே சொல்றது வந்து அட்டமா சித்துக்கள், 8 வகையான சித்துக்கள். இந்த சித்துக்களை கைவர கற்றவர்கள் தான் சித்தர்கள். இதுதான் மனிதர்களுக்கும் சித்தர்களுக்கும் உள்ள வித்தியாசம். இந்த அட்டமா சித்துக்களை பெற வேண்டும் என்றால் அட்டாங்க யோகங்களை பெற வேண்டும். இந்த அட்டாங்க யோகங்களை நாம் முறையாக பண்ணும்போது உன்னுள் நீங்கள் பயணிக்கிற அந்த அந்த உன்னுள் உத்தமனை நீங்கள் காணலாம். அதுதான் சாகாத கல்வி. இது ஒவ்வொரு விஷயமா போகலாம். சரி, இதுக்கும் இந்த தன்னை உணர்தல் அப்படிங்கிறதுக்கும் என்ன சம்பந்தம் அப்படின்னா, ஒருவர் எனக்கு கேள்வி கேட்டிருக்கிறார். இதைத்தான் நான் ஆரம்ப காலத்துல சொன்னேன். ஒருவர், அவர் பேர் வந்து ஸ்ரீனிவாசன் கணபதி. இவர் ஒரு இதுல வந்து எனக்கு ஒரு கமெண்ட்ஸ் ஒன்று கொடுத்துருக்காரு. சார், நீங்க உங்களுக்கு செல்ஃப் ரியலைசேஷன் தெரியுமா, பண்றீங்களா அப்படின்னு கேட்டிருக்காரு. அப்புறம் வந்து அந்த கேள்விக்கு நம்ம செல்ஃப் ரியலைசேஷனுங்கிறது என்னை உணர்தல், நான் எதற்காக இந்த பிறப்பெடுத்து இந்த மானிட உலகுக்கு நான் வந்தேன் என்பதை நான் உணர்ந்து செயல்படுவதுதான் என்ன செல்ஃப் ரியலைசேஷன். அதுக்காக நான் என்னதான் பண்ண முடியுமா? எத்தனையோ கோடி கோடியான பிறப்புகள் இருக்குது இந்த இறைவனின் படைப்பில். அவர்களெல்லாம் இல்லாமல் இந்த மானிட பிறப்பில் நமக்கு கிடைத்த இந்த மிகப்பெரிய பொக்கிஷமான இந்த மானிட பிறவியில் நாம் மக்களுக்கு ஏதாவது செய்ய முடியுமா அப்படிங்கிறத உணர்ந்து நாம் செயல்படுவது. அதை விட்டுவிட்டு நம் மற்ற இதெல்லாம் மற்றவங்களை குறை சொல்றது, மற்றவங்களை எங்களை ஃபைன் ஃபால்ட்னு சொல்லுவாங்க. அதாவது எங்காவது நம்ம வந்து அடுத்தவங்க குறை சொல்லிட்டே இருக்கணும், அடுத்தவங்க ஏதாவது தப்பு பண்றாங்களா அப்படிங்கிற இதெல்லாம் இருக்காங்க. அதை வந்து Siddhargal Thiruvadiயில வந்து ஏதோ ஒரு தப்பு கண்டுபிடிச்ச மாதிரி இவர் 2-3 கமெண்ட்ஸ் கொடுக்குறாரு. இந்த கமெண்ட்ஸ் நம்ம வந்து அப்புறமா படிக்கலாம். அவர் கேட்ட கேள்வி, அடுத்தது கேள்வி வந்து Self Realisation இங்க பண்றீங்களா நீங்க அவர் கேட்டாரு. அதுக்கப்புறம் சொன்னாரு, நீங்க எப்படி இருக்குது உங்களுடைய பிசினஸ், இந்த ஸ்பிரிச்சுவலை வந்து ஆர்கனைசேஷனை பிசினஸா பண்றீங்களே, எப்படி போகுது பிசினஸ் அப்படின்னு அவர் கேட்டாரு. நான் அதுக்கு ஒரு பதில் சொன்னேன். நீங்க எந்த அளவுக்கு இந்த ஸ்பிரிச்சுவல் ஆர்கனைசேஷன்ல நீங்க இன்வெஸ்ட் பண்ணிருக்கீங்களோ எனக்கு தெரியல, அந்த அளவுக்கு பிசினஸ் போயிட்டு இருக்குன்னு நான் சொல்லியிருந்தேன். Self Realisation அப்படி பத்தி நீங்க பேசுறீங்க. இந்த Self Realisation நீங்க பண்ணியிருந்தீங்க, உங்களுக்கு கிடைச்ச தன்னை நீங்க உணர்ந்திருந்தீங்கன்னா உங்களுக்குள் நீங்கள் அந்த இறைவனை நீங்க கண்டிருப்பீங்க. அப்படி இறைவனை நீங்கள் கண்டிருந்தீர்கள் என்றால் இது போன்ற அன்னெசரி உங்களுடைய ப்ரீசியஸ் டைமை, உங்களுடைய இந்த மாதிரியான கிடைக்கிறதுக்கறியாத இந்த நேரங்களை இந்த மாதிரியான இதுக்கெல்லாம் நீங்க செலவிடாம உங்களுக்கு நீங்க பண்ணிருக்கலாம்னு சொன்னதுக்கு அவர் காட்டமான ஒரு பதிலை அவர் எழுதியிருக்கிறாரு. அவர் என்ன எழுதியிருக்கிறாருன்னா, முதல்ல அவர் கேட்டது வந்து, sir did you get self realisation அப்படின்னு கேட்டாரு. How is your business is going on in the name of spiritual organisation, all are useless அப்படின்னு இருக்காரு. இந்த ஆல் அப்படிங்கிறதுல அவரும் சேர்த்திருக்காரான்னு எனக்கு தெரியல. ஆல் ஆர் யூஸ்லெஸ்னா யார் யூஸ்லெஸ்ன்னு தெரியல. அவர் என்னதான் சொல்றாரோ, இல்ல எல்லாருமே சொல்றாரா, இல்ல பக்தி மார்க்கத்துல இருக்கிற எல்லாருமே சொல்றாரா, 63 நாயன்மார்கள், 4 மாணிக்க வாசகர், அப்பர் சுந்தர் அவங்கெல்லாம் யூஸ்லெஸ்ஸா? ரெண்டாவது வந்து என்ன சித்தர் பீடங்கள்ல உள்ளவங்க போறவங்க யூஸ்லெஸ் ஆகுன்னு அவர் என்ன சொல்றாருன்னு எனக்கு தெரியல. ரெண்டாவது, money donated by Malaysia and Singapore Tamils, Singapore மற்றும் மலேசியாவில் வர தமிழர்கள் 10% டொனேஷன் கோஸ் டு புவர், பாக்கி 90% donation for your personal life, என்னோட பர்சனல் லைஃபுக்கு ஒரு செலவழிச்சிருக்காருன்னு சொல்றாரு. Your target is to become rich through donation and sponsor money. How can you do part time business through your government employees? No one taken action against you in department அப்படின்னு இருக்கிறார். இதுக்கு நான் பதில் சொல்லி ஆகணும். பொதுவாக அவர் கேட்டிருக்காரு மலேசியா அண்ட் சிங்கப்பூர். எனக்கு என்னுடைய சப்ஸ்கிரைபர்ல மலேசியா சிங்கப்பூர்ல இருக்காங்களான்னு எனக்கு தெரியல. பட் மலேசியா சிங்கப்பூர்ல இருந்து எனக்கு தெரிஞ்ச வந்து ஒரு ரெண்டே ரெண்டு சப்ஸ்கிரைபர், ஒருத்தவங்க வந்து இந்திராணி அப்படின்னு சவுந்தரராஜன் ஒருத்தவங்க இருக்காங்க. அவங்க இது வரைக்கும் எனக்கு எந்த டொனேஷனும் பண்ணல. அவங்களே கமெண்ட்ஸ்ல கொடுத்தாலும் சரிதான், நான் இவ்வளவு டொனேஷன் கொடுத்தேன்னு சொன்னா நான் அக்செப்டட். Siddhargal Thiruvadi எதுக்காக ட்ரஸ்ட் ஆரம்பிச்சோம் அப்படின்னா, ஏற்கனவே வந்து எல்லாருமே சொல்லலாம், எனக்கு நான் ஏன் இந்த ஸ்பிரிச்சுவல்ல வந்தேன் அப்படின்னு நான் முதல்ல சொல்லிடுறேன். என்னுடைய ஒரு 2015 எனக்கு ஒரு ஹார்ட் அட்டாக் நடந்துச்சு. அதுக்கப்புறம் ஏதாவது ஒன்று நம்ம பண்ணணும் அப்படிங்கிறதுக்காக என்னுடைய நேரத்தை நிறைய சிவாலயங்களுக்கும் சித்தர் ஆலயங்கள் சிவாலயங்களுக்கு தான் போனேன். அப்புறம் எனக்கு வந்து ஒரு குருநாதர் மாதிரி எனக்கு அறிவுரை சொன்னாங்க, சித்தர் ஆலயத்துக்கு போங்க அப்படின்னு. அப்புறம் என்னுடைய பயணங்கள் தொடர்ந்துச்சு. தொடக்கும் போது நிறைய பேர்கிட்ட நான் கேட்கும்போது இது தெரியலன்னு சொல்லும் போது சித்தர் ஆலயங்களை நாம் வெளிக்கொண்டு வர வேண்டும் அப்படிங்கிறதுக்காக தான் என்னுடைய அந்த ஒரு சின்னதாக ஒரு யூடியூப் சேனல்லேருந்து ஆரம்பித்து அதை நான் வந்து வெளிக்கொண்டு வந்தேன். நிறைய சித்தர் பீடங்களுக்கு இந்த கேமரா எடுத்து நான் உள்ள போய் காணொலியாக்கம் பண்ணி இதெல்லாம் கொடுத்துட்டு இருந்தேன். அதன் மூலமாக வந்து என்னென்னா நம்ம வந்து நிறைய ஒரு நட்புகள் கிடைச்சது. என்னுடைய பயணமெல்லாம் பார்த்தீங்கன்னா அப்படிதான் போச்சு. என்னுடைய சொந்த செலவில் என்னுடைய இது வரைக்கும் யாருக்கிட்டையும் நான் வந்து ஜீவபீடங்களை நான் வெளிப்படுத்துவதற்காக யாருக்கிட்டையும் பணம் வாங்கியதில்லை. அப்படி ஒரு சில பேர் கொடுத்தாங்க. அப்படி அதை வாங்கி வேற ஒருத்தருக்கு நான் அதை அது வேற ஏதாவது ஒரு காரியத்துக்காகவோ அன்னதானத்துக்காகவோ அப்படி கொடுப்பனே தவிர அதை நான் வாங்கி நான் இங்கே பாக்கெட்ல போட்டது கிடையாது. அப்படி யாராவது ப்ரூஃப் பண்ணட்டும், நான் வாங்கியிருக்கேன் அப்படின்னு சொல்லுவாங்க. அதே மாதிரி இந்த மாதிரியான என்னுடைய, அதாவது எனக்கு ஒரு நல்ல ஒரு பணி, அரசாங்க பணியையும் நல்ல இல்லறத்தையும் நல்ல கல்வியையும் கொடுத்த அந்த இறைவனுக்கு நான் நன்றி சொல்லும் விதமாக இந்த பயணத்தை கொடுத்தேன். இதை கொச்சைப்படுத்த வேண்டாம் தயவு செய்து. நான் வந்து சீனிவாசன் கணபதிக்கு வந்து நான் வந்து அப்சர்வேஷனா சொல்லலை. எங்களை போன்ற ஒரு நல்ல ஆன்மீகத்தை எடுத்து முன்னெடுத்து செல்லும் எங்களை வந்து நீங்க வந்து உதாசீனப்படுத்தி கொச்சைப்படுத்த வேண்டாம்னு தான் சொல்றேன். உங்களோட பயணம், நீங்க உங்களோட அனுபவத்துல நிறைய நீங்க இது மாதிரியான ட்ரஸ்ட் எல்லாம் வந்து ஃபால்ஸ் இதுல நீங்க சொன்னீங்க 90%, அதை நான் சொல்றேன். இது வரைக்கும் இந்த ட்ரஸ்ட்டுக்கு அப்படின்னு என்னோட சொந்த செலவுல தான் நான் வந்து நிறைய அந்த அன்னதானங்கள் எல்லாம் நிறைய இதெல்லாம் பண்ணிட்டு இருக்கேன். நிறைய இந்த எண்ணெய் போன்ற அபிஷேக பொருட்கள் கட்டட பணிகள்லாம் நான் பண்ணிட்டு இருக்கேன். இந்த Siddhargal Thiruvadi ட்ரஸ்ட் எதுக்கு நான் ஆரம்பிச்சேன்னா, எனக்கு அவங்க அனுப்புற ஒரு சில பேர் நேற்று கூட அன்னைக்கு கூட அனுப்பிச்சிருக்காங்க. என்னன்னா 1 ரூபாய் அனுப்புங்கன்னா 1 ரூபாய் அனுப்புறாங்க, 10 ரூபாய் அனுப்பிச்சிருக்காங்க, 11 ரூபாய் அனுப்பிச்சிருக்காங்க, 51 ரூபாய் அனுப்பிச்சிருக்காங்க, 101 ரூபாய் அனுப்புறாங்க. ராஜேந்திரன் இளவழகன், அப்புறம் வந்து விஸ்வநாதன் அவங்க, அப்புறம் வந்து ஆராமுதன் பெங்களூர்ல, இவங்க வந்து தலா ஒரு 500 1000 அப்படியே அனுப்பிச்சு விடுவாங்க. இது வந்து அப்பப்போ அவங்கவுங்களுக்கான அந்த அன்னதானத்துக்கு நான் அதை பயன்படுத்துறேன். அந்த அன்னதானம் என்னங்க எப்போ நடக்குதுங்கிறத என்னோட Siddhargal Thiruvadi.com அப்படிங்கிற வெப்சைட்ல அங்கேவே நான் போஸ்ட் பண்ணிடுறேன். அதோட வீடியோக்களை வந்து Siddhargal Thiruvadi.comல கொடுத்துறேன். அதனால அதுக்கு தனியாக ஆடிட்டர்ஸ் இருக்குது. நான் என்னோட தனி அக்கௌண்ட்டில் அந்த 1 ரூபா கூட வரக்கூடாது அப்படிங்கிறதுக்காக தான் நான் தனியான ஒரு அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணுங்கிறதுக்காக Siddhargal Thiruvadi ட்ரஸ்ட் அப்படின்னு ஒரு பேர்ல அதை உருவாக்குனதா நான் பேங்க் அக்கௌண்ட் ஓப்பன் பண்ண முடியும். அதை ரிஜிஸ்டர் பண்ணி அதுக்கெல்லாம் மெம்பர்ஸ், பக்தர்கள் எல்லாம் இது மாதிரி எல்லாருமே சேர்ந்து தான் அந்த ட்ரஸ்ட்டை நம்ம நடத்திட்டு இருக்கிறோம். இது தனிப்பட்ட யாரோட இதுவும் கிடையாது. அதான் இந்த அவதூறு பண்றதுக்கு, ஏன்னா 90% என்னோட பர்சனல் மணின்னு ஒரு ஸ்பெசிஃபிக்காவே சொல்லியிருக்கிறார். அதுக்காக தான் இதுல வந்து இந்த மாதிரியான இன்டர்னல் அப்ராட்ல இருந்து யாரும் எனக்கு வந்து ஒருத்தரை தவிர யாரும் இது வரைக்கும் அனுப்பினதில்லை. அதுவும் ஒரு பர்டிகுலர் சொன்னார். அவர் வந்து சுரேஷ் அப்படிங்கிறவங்க அவங்களுடைய அப்பாவுடைய திதி நாள் அன்னைக்கு வந்து ஏதாவது நீங்க எனக்கு அன்னதானம் பண்ணுங்கன்னு சொல்லி 2500 ருபீஸ் எனக்கு வந்து யூஎஸ்ல இருந்து எனக்கு அவங்க வந்து எனக்கு அனுப்பிச்சு விட்டாங்க. அதை வந்து அன்னைக்கே வந்து வேளச்சேரியிலேருந்து தாம்பரம் வரைக்கும் ஒரு 200 பேருக்கு அந்த அன்னதானம் நாங்கள் அன்னைக்கு பண்ணி நாங்கள் அதை கொடுத்துட்டோம். அதை அவருக்கும் நாங்கள் சொல்லிட்டோம். அதாவது அதுக்கான என்னென்ன வாங்கணுங்கிற பில்ஸ் எல்லாமே அவருக்கு தான் நான் சொன்னேன். அவர் இது மாதிரிலாம் நாங்கள் இந்த நாளில் இந்த நாளில் இந்த நேரத்தில் அவரும் இந்தியாவாக தான் இருந்தார். அவர் இந்தியாவில் சென்னையில் வந்து மேடவாக்கத்தில் அவங்க திதி கொடுக்கறதுக்கு இருக்கும்போது அந்த நேரத்தில் எங்களுக்கு கொடுக்கணும்னு அவரும் சென்னையில இருந்தால் அவர் கொடுத்தார். அவர் அங்கேருந்து கூட கொடுக்கல, யூஎஸ்ல இருந்து கூட அனுப்பல. ஆக நாங்கள் இது வரைக்கும் அந்த வெளிநாட்டு அமௌண்ட்ல எந்த அமௌண்ட்டையும் நாங்கள் இது வரைக்கும் ஒரு ரூபா கூட நாங்கள் வாங்கல. சீனிவாசன் உங்களுக்கு தான் இதை நான் சொல்றேன், அந்த பதிவு போடுறேன். அப்படி நீங்க ஏதாவது ப்ரூவ் பண்ணீங்க அப்படின்னா நீங்க பண்ணுங்க. அப்படியே வந்த 500, 1000, 400 இதெல்லாம் வந்து எங்களுடைய அக்கௌண்ட்டுக்குள்ள போகும். அந்த அக்கௌண்ட் வந்து ஆடிட்டபிள். 2 வருஷம் நாங்கள் வந்து நான் ஆடிட்டுக்கு கொடுத்துருக்கேன். ஆடிட்ல என்னென்ன செலவுகள் வந்திருக்குதுன்னு சொல்லியிருக்கோம். இது வரைக்கும் 4 வருஷத்துக்கு எவ்வளோ அன்னதானம் பண்ணியிருக்கோம், எவ்வளோ கோயிலுக்கு பண்ணியிருக்கோம், எவ்வளோ திருப்பணி பண்ணியிருக்கோம், வெப்சைட் கிரியேட் பண்ணியிருக்கோம், வெப்சைட் வாங்கியிருக்கோம், மெயின்டெனன்ஸ் பண்ணிட்டு இருக்கோம். என்னுடைய இங்கேருந்து நான் ஒரு ஜீவபீடத்துக்கு போகணும் அப்படின்னா, ஒரு கோயம்புத்தூர் போகணும்னா சும்மா போக முடியாது. இங்கேருந்து நான் வந்து ஒரு 5000 ரூபாய் ஃபியூல், 5 5 10,000 ரூபாய் ஃபியூல் பண்ணணும், 5000 ரூபாய் நாங்கள் ஸ்டே பண்ணுறதுக்கு வேணும். ப்ளஸ் அங்கே லோக்கலில் வந்து நாங்கள் அங்கே ஸ்டே எல்லாம் போயிட்டு வர்றதுக்கு நடைமுறை செலவெல்லாம் பார்த்தா 20,000 ரூபாய் இல்லாமல் ஒரு இடத்துக்கு நான் போக முடியாது. இதை யாருக்கிட்டையும் யாரும் எனக்கு கொடுத்ததும் இல்லை. யூடியூப்லேருந்து பார்த்தீங்கன்னா 500லேருந்து 1000 பேருக்குள்ளே தாண்டி பெருசாலாம் வந்து ரெவன்யூலாம் வரல. 6 மாசத்துக்கு ஒரு 2000 ரூபா 3000 வந்தால் பெரிய விஷயம். அது அந்த 100 த்ரெஷ்ஹோல்டு ரீச் ஆகுறதுக்கே எனக்கு 6 மாசம் ஆகும். 500 300. ஏன்னா உங்களுக்கு தெரியும், யூடியூப்ல உள்ளவங்களுக்குலாம் தெரியும். ஏன்னா அவரே வந்து 5 5 சப்ஸ்கிரைபர் வச்சுட்டு இருக்கிறார். ஸ்ரீனிவாசன் கணபதிக்கு வந்து ஒரு 5 சப்ஸ்கிரைபர் வச்சிருக்கிறாரு. அவருக்கு தெரியும், அவர் ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன் படிச்சிருப்பார். அடுத்தது வந்து அவர் சொல்லியிருக்காரு, அதெல்லாம் சொல்லிட்டு ஓகே, அந்த business through your government employee நீங்க ஆக்ஷன் எடுங்க. நாங்க வந்து என் பேர்ல இல்லை, அது எல்லாமே அப்படி ஆக்ஷன் எடுக்கிறாங்க. நான் மட்டும் நான் வந்து ஒரு சின்ன ஒரு ஸ்க்ரூ டிரைவர், அவ்வளவுதான். இந்த கவர்மெண்ட் எம்ப்ளாயிங்கிறது வந்து ஒரு பேனர் தானே தவிர நான் இதை வைத்து சம்பாதித்தேன் என்று நீங்கள் ப்ரூவ் பண்ணிக்கலாம். அப்படி ப்ரூவ் பண்ணி நீங்க என் மேல ஆக்ஷன் எடுங்க, டிபார்ட்மெண்ட் சைட்ல நீங்க ஆக்ஷன் எடுத்துக்கிறீங்க. அது எவ்வளவு பேருக்கு போகும் போகலாம். கிட்டத்தட்ட 100 150 பேர் இருக்கிற ஒரு மெம்பர்ஸ்ல நானும் ஒருத்தன், அவ்வளவுதான். இவர் என்னமோ நான் என் சொந்த ப்ராப்பர்ட்டி மாதிரியும் Siddhargal Thiruvadi Seva அறக்கட்டளை it is belongs to குன்னுங்கிற மாதிரியும் நீங்க போட்டிருக்காங்க. ஆக்ஷன் எடுக்கு, நீங்களே இனிஷியேட் பண்ணுங்க தயவு செய்து. அடுத்த ஒரு கேள்வி கேட்டுக்கிறார் Siddhargal Thiruvadi சொல்ற, who is your business partner regarding of Siddhar Jeeva Samadhi temple visit and your YouTube channel? Siddhargal Thiruvadi அந்த மாதிரி டிராவலுக்கு நான் எதுவும் இது வரைக்கும் சார்ஜ் பண்ணல. எல்லாம் நிறைய பேர் வர்றாங்க, என்கிட்ட கைடன்ஸ் கேட்கறாங்க. இப்போ ஆஸ்திரேலியால இருந்து வைத்தியநாதன் ஒருத்தர் வந்தார். இப்போ இந்த காணொலி அவரும் கேட்பார். அவர் வந்து இந்தியாவுக்கு வந்தார். இந்தியாவுக்கு வந்து பீட்டர் அப்படிங்கிற கூட வந்தார். நிறைய ஒரு வாரத்துக்கு ப்ரோக்ராம் போட்டு கொடுத்தோம். அகாமடேஷன் இது எல்லாமே நான் அரேஞ்ச் பண்ணி கொடுத்தோம். வெஹிக்கிள் கூட நாங்கள் எல்லாமே வந்து அவர் தான் பே பண்ணார், எல்லாம் பே பண்ணார். போகும்போது வரும்போது என்னை முத முத சந்திக்கும் போது ஒரு 1/4 கிலோ ஸ்வீட் வாங்கி என் கையில கொடுத்தாரு. அதுதான் அவர்கிட்ட இருந்து நான் வாங்கினது.
நான் நார்மலி அது கூட நான் வாங்குறது இல்லை, அவர் கட்டாயப்படுத்தி வாங்கினதுனால அதை நான் வாங்கினேன். அவரே பதில் சொல்லட்டும், எவ்வளவு எனக்கு வந்து இந்த ஸ்பான்சர் பண்ணாரு, எவ்வளவு எனக்கு பே பண்ணாரு அப்படின்னு. அதே மாதிரி லண்டன்ல இருந்து ஒரு அம்மா வந்தாங்க. அவங்களை நான் பார்த்ததே கிடையாது, பேசினதோடு சரி. அப்படியே நேரா வந்து அவங்க சென்னை வந்தாங்க, பிக்கப் இருந்தது, அப்படியே காஞ்சிபுரம் வழியா போயிட்டு சுத்திட்டு அப்படியே ஏர்போர்ட் போயிட்டாங்க. அவங்களும் இந்த காணொலியை பார்த்துட்டு இருப்பாங்க. அவங்க எவ்வளவு எனக்கு கொடுத்தாங்க எல்லாமே வந்து நான் சொல்லும் போதே சொல்லுவாங்க. அவங்களே கேட்டாங்க ஏதாவது சார்ஜ் பண்ணுவாங்க போது Siddhargal Thiruvadi ஃப்ரீ ஆஃப் காஸ்ட்ல தான் நான் வந்து உங்களுக்கு சர்வீஸ் சேவை பண்ணிட்டு இருக்கேனே தவிர இதுக்கு சார்பா நாங்க யாருக்கும் ஒரு ரூபாய் கூட நீங்க கொடுக்க வேண்டாம் அப்படின்னு. அது மாதிரி ஆஸ்திரேலியால இருந்து வராங்க, லண்டன்ல இருந்து வராங்க. இப்படி வர்றவங்கெல்லாம் வந்து நான் வந்து ஒரு ரூபாய் கூட இது வரைக்கும் வாங்கினதில்லை. அப்படி ப்ரூவ் பண்ணட்டும். அதான் திரும்ப திரும்ப இது என்னோட சேவையா நான் செய்யறேன், இதை யாரும் கொச்சைப்படுத்த வேண்டாம். அப்படி நிறைய அவர் இன்னொன்னு கேட்டிருக்கிறார். அவர் nowadays lot of person close to Siddhar Jeeva Samadhi tour and அது நான் பண்ணவே இல்லை. அப்ப அதை க்ளோஸ் பண்ணான்னா க்ளோஸ் பண்ணாம இருந்தா எனக்கு என்ன? நிறைய பேர் பண்றாங்க. அது நீங்க அவங்களுக்கு கேட்க வேண்டிய கேள்வி, என்ன கேட்க வேண்டிய கேள்வி அந்த peoples are realise that all are stupid and cheater guys. அது நான் சொன்னேன், எங்க இருக்கலாம், நான் வந்து எல்லாருமே பரிசுத்தமானவர்கள்னு நான் சொல்ல வரல. இந்த ஸ்பிரிச்சுவல் அப்படிங்கிற பேர்ல நிறைய பேர் வந்து நீங்க சொன்ன அந்த வேலையை செய்யறாங்க. ஆனால் நாங்கள் ஆத்மாத்மாக இந்த பணியை செய்து கொண்டிருக்கிறோம். அதற்கும் Siddhargal Thiruvadi சேவா அறக்கட்டளைக்கும் எந்த சம்பந்தமும் இல்லை. God is within us, not in temple. அதை தான் நான் ஆரம்பத்திலே நான் சொல்றேன். நாங்க இங்க பதிவிலே அதை தான் சொல்லிட்டு இருக்கோம். பக்தி மார்க்கத்திலிருந்து போறவங்க, நாங்க சித்தர்கள் திருவடின்னு சொல்லும் போதே நீங்க பக்தி மார்க்கத்தை மறந்துடணும். அப்போ நாங்க வந்து ஞான மார்க்கத்துல வந்துட்டு இருக்கோம். ஞான மார்க்கம் என்பது எங்கள் உன்னில் உத்தமனை கான் சொன்னோம் பாத்தீங்கன்னா, அது மாதிரி எங்கள் என்னுள் உத்தமனை கண்டு எங்களுக்குள்ள நாங்க ரியலைஸ் பண்றோம். பிரபஞ்சம் தான் மிகப்பெரிய சக்தி. அந்த பிரபஞ்ச சக்தியை ஈர்க்கும் அந்த ஒரு சில இது நம்மளை நாம் ஆட்படுத்திக் கொள்ள வேண்டும், மனிதனாக இருக்க வேண்டும். அப்புறம் எதுக்கு நீ சேவை பண்ற அப்படின்னா, இது மாதிரி நான் செய்யற என்னோட ஆத்மார்த்தத்துக்கு நான் மக்களுக்கு ஏழையின் சிரிப்பில் இறைவனை காணும் இந்த பணியில வந்து நான் போகிற பாதையில நான் யார்கிட்டையும் எனக்கு கொடுங்க அப்படின்னு கேட்கல. நான் போறேன், என்ன நான் இந்த பணி செய்கிறேன், இந்த அன்னதானம் பண்றேன், எத்தனையோ பேர் ரெக்வஸ்ட் பண்ணி தான் என்ன கேட்டாங்க, என்னையும் சேர்த்துக்குங்க அப்படின்னு சொல்லும்போது நான் மறுக்க முடியல. இதுவும் சேவையாக தான் நான் எடுத்து அந்த அன்னதானத்துல அந்த மாதிரி எண்ணெய் வழங்குதல், இது பூஜை பொருட்கள் வழங்குதல் எல்லாம் மட்டும் தான் எடுக்கும். இது மற்றபடி இன்னும் போகல. இது நாங்க வந்து என்ஜிஓவை கன்வெர்ட் பண்ணி செப்பரேட்டா நாங்க வந்து ஏதாவது ஒரு பெரிய பெரிய ஆக்டிவிட்டி பண்ணி பண்ணா மட்டும்தான் இதெல்லாம் வந்து நடக்கும். அதுக்கு முன்னாடி நீங்க நிறைய கிரிட்டிசைஸ் பண்றீங்க. நான் தான் சொல்றேன், அது உங்களோட இயல்பு. உங்களை மாதிரி நானும் கிரிட்டிசைஸ் பண்ண விரும்பல. ஏன்னா சீனிவாசன் கணபதிக்கும் குன்னுக்கும் வித்தியாசம் என்னன்னா, குற்றம் கண்டுபிடித்து வாழ்பவர்கள் ஒருத்தர் இருக்கார். நீங்க செல்ஃப் ரியலைசேஷன் பண்ணிருந்தீங்கன்னு நீங்க திரும்ப திரும்ப நான் தான் சொல்றேன், நீங்க செல்ஃப் ரியலைசேஷன் என்ன நீங்க கேள்வி கேட்கக்கூடாது, உங்களை நீங்க கேட்டுக்க. செல்ஃப் ரியலைசேஷன்ங்கிறது உங்களுக்கு நீங்கள் உங்களை அறிங்க. எங்களை என்ன எனக்கு கேள்வி கேட்டு நீ செல்ஃப் ரியலைசேஷன் பண்ணிருக்கியான்னு கேட்கறதுக்கு நீங்க யார் முதல்ல? இல்ல, தன்னை அறிதல்ங்கிறது உங்களை நீங்கள் அறிய வேண்டும், என்னை நான் அறிய வேண்டும். மற்றவர்கள் அப்ப ஏன் நீ சித்தர்ஜி எத்தனை வருஷத்துக்கு நீ 4-5 வருஷம் நீ போயிருக்கிற, சித்தர் பீடங்களுக்கு ஏன் நீ செல்ஃப் ரியலைசேஷன் அடையலையான்னு கேட்டுக்கார். செல்ஃப் ரியலைசேஷன் சித்தர் பெருமக்கள் நமக்கு வழங்கிய ஒரு சாகா கல்வி. இந்த சாகா கல்வியை கொடுத்த சித்தர் பெருமக்கள் வாழ்ந்த அந்த ஜீவபீடத்தை நான் போய் தரிசிக்கிறேன். தரிசித்து அவருடைய ஆசீர்வாதத்தை, அங்க ஒரு வைப்ரேஷன் இருக்குங்கிறத நான் உணர்றேன். அதை உணர்ந்து அதை நான் பெருக்கிறேன். அந்த அந்த கிராஸ் பண்றேன். அந்த அது நீங்க வந்து அதுக்கு வேற வேற பேர் சொல்லலாம். நான் அங்கே ஆத்மார்த்தமா அங்க உட்கார்ந்து அவரை பிரார்த்தனைக்கிறேன், என்னை நீங்க வழிநடத்துங்கள், என்னை இந்த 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 பணிக்கு இந்த மாதிரியான என்னை தன்னை உணரும் இந்த இந்த இதுல வந்து மானிட பிறவி எடுத்து எனக்கு வந்து மோட்சம் நோக்கி சிவனை நோக்கி நான் என்னுடைய பயணம் இருக்குது. சித்தர் பெருமக்கள் வழங்கிய அந்த இதை வந்து எங்களுக்கு ஆசீர்வாதம் கொடுங்கன்னு சொல்லி நான் ஒவ்வொரு ஜீவபீடத்துக்கு நான் போறேன். 450 சித்தர் பீடங்களுக்கு போறேன். 4 வருஷமா நான் அதை போயிட்டு இருக்கேன். அப்ப நீங்க ஏன் முக்தி அடையலையா? நான் அது என்ன நோக்கம், நான் இல்லற வாழ்வில் இருக்கிறேன். எனக்கு கிடைச்ச இந்த பணியை, எனக்கு இட்ட அந்த பணியை நான் செய்கிறேன். யாருக்காவது நல்லது செய்யணும்னு நினைக்கிறேன். யாரையும் குறை கூறு, இப்ப கூட நான் சீனிவாசன் கணபதியை நான் குறை கூறுவதாக அர்த்தம் இல்லை. நீங்க கேட்ட கேள்விக்கு நான் பதில் சொல்றேன், புரியுதுங்களா? சோ இது வந்து அப்சர்வேஷன் இல்லை, நான் தன்னிலை விளக்கம். நீங்க தன்னை அறிதல் போல தன்னிலை விளக்கம். நாங்கள் யாரையும் ஏமாத்தல. இந்த 10% 90% இருக்கு பாத்தீங்கன்னா, 10:90%. அது எங்க நீங்க கண்டுபிடிச்சீங்கன்னு தெரியல, நான் என்ன பண்ணேன்னு தெரியல. அது பர்டிகுலர் என்னுடைய பர்சனல் ரீச். நான் எனக்கு இறைவன் வந்து நல்ல ஒரு பணி கொடுத்துருக்கான், அரசாங்க பணி கொடுத்துருக்கான். அதுல இருந்து ஆன்மீக பணியை நான் ஒரு ஆத்மார்த்தமா நான் பண்றேன். நல்ல ஏற்கனவே சொல்ற மாதிரி நல்ல குடும்பம் நல்லா இருக்குது. என்னில் அந்த இதை வச்சு சம்பாதிக்கணுங்கிறதுக்கு நான் வேற தொழில் பண்ணிட்டு போயிடலாம், நிறைய இருக்குது. நான் இந்த ஆன்மீகத்துல உட்காந்துக்கிறது என்டர்டைன்மெண்ட், ரெண்டு காமெடி பீஸ் மாதிரி உட்காந்துக்கிட்டு நிறைய நிறைய பேர் நிறைய காமெடி ரிலேட்டடா நிறைய கண்டென்ட் எல்லாம் கிரியேட் பண்றவங்களா இருக்காங்க. அந்த மாதிரியான ஒரு சேனல் ஆரம்பிச்சுட்டு போயிடலாம். இதுல வந்து 300 பேரும் 500 பேரும் பார்த்துட்டு இருக்கிறாங்க இந்த இடத்துல, இந்த சேனல்ல. நான் இதுக்கு நான் ஒரு பிக் பாஸ் இருக்கு, அது மாதிரியான உட்காந்து நான் ரிவ்யூ கொடுத்தாலே போதும், எனக்கு 50,000 1 லட்சம் பேர் வந்துட்டு போயிட்டு இருப்பாங்க. ரிவ்யூஸ் நல்லா சமாளிச்சுட்டு போயிடலாம். அதெல்லாம் எனக்கு நோக்கம். அதெல்லாம் வந்து வாலட்டைல் சந்தோஷம், சும்மா அற்ப சந்தோஷம், ஆனந்தம் பேரானந்தம். இது போன்ற அற்ப விஷயங்களில் கிடைக்கும் அந்த ஆனந்தத்தை விட இது போன்ற ஆன்மீகத்தில் கிடைக்கும் பேரானந்தத்தை நோக்கி என்னுடைய பயணம் இருக்குது. இதை நீங்கள் கொச்சைப்படுத்த வேண்டாம் என்று சொல்லி உங்களை இருகரம் கூப்பி வணங்கி, இனிமேலும் நீங்க இந்த சித்தர்கள் திருவடியை நீங்க மட்டுமில்லை, இதை பார்க்கிற யாரும் கொச்சைப்படுத்த வேண்டாம் என்று சொல்லி இந்த அரிய வாய்ப்பை இது கூட எனக்கு ஒரு நல்ல ஒரு வாய்ப்பு. இந்த கணபதி சீனிவாசன் கணபதி மூலமா எனக்கு கிடைச்ச ஒரு வாய்ப்பாக தான் எடுத்து இதை உங்களுக்கு நான் சொல்ல எனக்கு கடமைப்பட்டிருக்கிறேன். மீண்டும் மற்றும் ஒரு இனிய காணொலியில் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் Siddhargal Thiruvadi குன்னு. வணக்கம்.
இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்க. மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. மீண்டும் உங்களை சந்திக்கும் வரை அன்புடன் குன்னு. வணக்கம்.